என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்.
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களிங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பிரதமர் மோடி ரோட் ஷோ தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றால் வாயை மூடிட்டு இருக்க வேண்டியதுதானே என்று தென்சென்னை தொகுதி பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தென்சென்னை தொகுதி பாஜக நாடாளுமன்ற வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் பள்ளிக்கரணை பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திறந்தவெளி வாகனத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவருக்கு பள்ளிக்கரணை வியாபாரிகள் சங்கம் சார்பில் கிரேன் மூலம் ராட்சத மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசிடமிருந்து எதையெல்லாம் பெற்றுத்தர முடியுமோ அதை பெற்றுத் தருவேன் என்று தெரிவித்தார். பிரதமர் மோடியின் ரோட் ஷோ தமிழகத்தின் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என அதிமுக தென்சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் கூறியது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றால் வாயை மூடிட்டு இருக்க வேண்டியதுதானே என்றும், அவர்கள் ஏன் தாக்கத்தை ஏற்படுத்தாது தாக்கத்தை ஏற்படுத்தாது என கூறி கூறி அவர்களுக்கே தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறினார்.
தாக்கத்தை ஏற்படுத்தானா வாயை மூட்டி இருக்க வேண்டியதானப்பா. தாக்கத்தை ஏற்படுத்தா தாக்கத்தை ஏற்படுத்தா தாக்கத்தை ஏற்படுத்தான்னு தாக்கத்தை அவங்ககிட்டே ஏற்படுத்திருச்சு. மோடி அவர்களின் வருகை இந்த வேட்பாளர்களின் மேலே தாக்கத்தை ஏற்படுத்தினதை இல்லை இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்காங்க. தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, ஊக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, அவர்களுக்கு வெற்றி பெறுவோமா என்ற ஏக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, எங்களுக்கு ஊக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நிச்சயமாக இந்த தொகுதியில் தாமரை மலர். சிலராக கூட ஆகலைன்னா ஆகும், யார் வேணாலும் ஆகும். அதற்காக சும்மா இதையே பேசிட்டு இருக்க வேணாம். திராவிட கட்சிகளை மக்கள் நிராகரிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது.